வணக்கம். உலகின் இரண்டாவது பெரிய நாடு, ஒரே ஒரு நாட்டுடன் மட்டுமே எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு. ஆனால் உலகின் மிக நீளமான நில எல்லையை கொண்டுள்ள நாடு. எழுத்தறிவு பெற்ற தொன்னூற்று ஒன்பது சதவிகித மக்களுடன் உலகின் எழுத்தறிவு பெற்ற மக்களின் விகிதத்தில் முதலிடத்தில் உள்ள நாடு. உலகிலேயே மிகச்சிறிய தேசிய கொடியை கொண்ட நாடு. பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடாக இருந்தும் அதன் மக்கள் தொகையில் தொன்னூறு சதவிகிதம் பேர் அதன் எல்லையிலிருந்து நூற்று அறுபது கிலோமீட்டருக்குள் வாழும் ஒரு விசித்திரமான நாடு. ஏழாயிரத்து அறுநூறு கிலோமீட்டருக்கு மேல் நீளமுள்ள நெடுஞ்சாலையை கொண்டுள்ள நாடு. அவ்வாறு ஆச்சரியப்படுத்தும் ஏராளமான விஷயங்களை கொண்டுள்ள ஒரு நாடு. அந்த நாட்டின் பெயர் கனடா. வட அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் வட அமெரிக்க கண்டத்தின் பெரும் பகுதியை உள்ளடக்கிய ஒரு நாடாகும் கனடா. மேற்கில் அமெரிக்காவின் அலாஸ்காவையும், தெற்கில் அமெரிக்காவின் பாகமான பன்னிரண்டு ஸ்டேட்டுகளையும், கிழக்கில் அட்லாண்டிக் பெருங்கடலையும், மேற்கில் பசிபிக் பெருங்கடலையும், வடக்கில் ஆர்டிக் பெருங்கடலையும் எல்லைகளாக கொண்டுள்ளது கனடா. கனடா அமெரிக்காவுடன் மட்டுமே நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அதாவது கனடாவின் நில எல்லையில் அமைந்துள்ள ஒரே ஒரு நாடு அமெரிக்காதான். எட்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒரு கிலோமீட்டர் நீண்ட உலகிலேயே மிகவும் நீளமான நில எல்லை அமெரிக்கா கனடா இடையேயான எல்லைதான். கிராமம் அல்லது குடியேற்ற மையம் என்று பொருள்படும் ஹியூரோன் இராக்குயிஸ் வார்த்தையான கெனாட்டே என்பதிலிருந்து உருவானதாகும் கனடா என்ற பெயர். பெயர் குறிப்பிடுவது போலவே நாட்டின் மொத்த மக்கள் தொகையின் ஐம்பது சதவிகிதத்திற்கும் மேலானவர்கள் மற்ற பல நாடுகளில் இருந்து குடியேறியவர்களாக உள்ளார்கள். மக்களில் ஐம்பத்து ஆறு சதவிகிதம் பேர் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டுள்ளவர்களும் இருபத்தோரு சதவிகிதம் பேர் பிரெஞ்சை தாய்மொழியாக கொண்டவர்களுமாக உள்ளார்கள். நீதிமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் கூட்டாட்சி அமைப்புகளிலுமெல்லாம் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழிக்கு சமமான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்று ஒன்பது லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து அறுநூற்று எழுபது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்டுள்ள கனடா ரஷ்யாவிற்கு பிறகு உலகில் மிகப்பெரிய ஒரு நாடாகும். அதாவது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நாடு கனடா தான். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழில் ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து பிரிந்து சுதந்திர நாடாக மாறியதென்றாலும் இன்றும் பிரிட்டிஷ் மன்னரின் கீழுள்ள ஒரு நாடாகவே உள்ளது கனடா. ஆனால் நாட்டின் ஆட்சி பொறுப்பை பிரதமரின் கீழுள்ள நாடாளுமன்றமே வகிக்கிறது. பத்து மாகாணங்களும் மூன்று மத்திய ஆட்சி பகுதிகளும் உள்ளன கனடாவில். ஒவ்வொரு மாகாணங்களும் சட்டசபை ஆட்சியின் கீழ் உள்ளவை என்றாலும் எல்லா மாகாணங்களுக்கும் லெப்டினன்ட் கவர்னர்கள் இருப்பார்கள். ஒட்டாவா நாட்டின் தலைநகராக உள்ள நிலையில் டொராண்டோ நாட்டின் மிகப்பெரிய நகரமாக உள்ளது. மூன்று கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் மக்கள் தொகை உள்ள கனடாவில் ஆங்கிலமும் பிரெஞ்சும் அலுவல் மொழிகளாக உள்ளன. அறுபத்து ஏழு சதவிகிதம் கிறிஸ்து மத நம்பிக்கையாளர்களும் இருபத்தி ஏழு சதவிகிதம் பேர் மற்ற மதங்களைச் சேர்ந்தவர்கள் அல்லது மத நம்பிக்கை அற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். கனடியன் டாலராகும் அதிகாரப்பூர்வ நாணயம். தனிநபர் வருமானத்தில் உலக அளவில் இருபத்தி நான்காவது இடத்திலும் மனித வளர்ச்சி குறியீட்டில் பதினாறாவது இடத்திலும் உள்ள ஒரு வளர்ச்சியடைந்த நாடுதான் கனடா. இரண்டரை லட்சம் கிலோமீட்டர் நீண்டுள்ள உலகின் மிகப்பெரிய கடலோரத்தை கொண்டுள்ள நாடுமாகும் கனடா. உலகிலேயே மிக அதிக ஏரிகள் உள்ள கனடாவில் தான் உலகின் மொத்த நன்னீரின் இருபது சதவிகிதம் உள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய ஏரிகளான கிரேட் பியர் ஏரியும் கிரேட் ஸ்லேவ் ஏரியும் உலகிலேயே மிக நீளமான நன்னீர் கடற்கரையான வசாகா கடற்கரையும் உலகின் மிகப்பெரிய மூன்று தீவுகளும் உலகின் மொத்த வனப்பகுதியின் பத்து சதவிகித அளவும் உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சியும் கனடாவில் தான் உள்ளன.
அவ்வாறு இயற்கை அமைத்த ஏராளமான அதிசயங்கள் இங்கு இருந்தாலும் நாட்டின் பெரும்பகுதி ஆர்டிக் பகுதியில் உள்ளதால் மிக கடுமையான பனிப்பொழிவும் குளிரும் காரணமாக மக்கள் வசிக்க லாயக்கற்ற நிலப்பரப்பாகவே உள்ளது கனடாவின் பெரும்பகுதி. மைனஸ் அறுபத்து மூன்று டிகிரி குளிர் வரை இங்கு பதிவாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது. மக்கள் தொகையின் தொன்னூறு சதவிகித அளவு மக்கள் எல்லையிலிருந்து நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிற்குள் உள்ள பகுதிகளில் தான் வசிக்கிறார்கள். பத்து சதவிகித அளவுள்ள பூர்வீக குடிமக்கள் நாட்டின் பல பகுதிகளிலும் வசிக்கிறார்கள். கனடாவின் தலைநகரான ஒட்டாவா உலகின் மிக அதிக குளிர் நிலவும் தலைநகரங்களின் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. கனடாவில் உள்ள நாற்பத்தி எட்டு தேசிய பூங்காக்களில் பெரும்பாலானவை பல நாடுகளை விட அளவில் பெரியவையாகும். உலகிலுள்ள மொத்த துருவ கரடிகளின் ஐம்பது சதவிகித அளவு கனடாவில் தான் இருப்பதால் துருவ கரடிகளின் நாடு என்றும் சிறப்பிக்கப்படுகிறது கனடா. நிட்டாவுட் பகுதிகளில் தான் துருவ கரடிகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. இந்த தனிச்சிறப்பின் காரணமாக அந்த பகுதிகளில் உள்ள வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகள் கூட துருவ கரடிகளின் வடிவத்தில் இருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயமாகும். அழகு நிறைந்த இயற்கை வளங்களால் நிறைந்த ஒரு நாடாகும் கனடா. யுக்கோனிலும் வடமேற்கிலுமான நார்த்தன் லைட்டுகள், கெனடியன் ராக்சிகன் நன்னீர் பனிப்பாறைகள், உலக புகழ்பெற்ற நயாகரா நீர்வீழ்ச்சி, கெனடியன் பிரைரிஸின் பிரைரி ஸ்கை, அட்லாண்டிக் கனடாவின் பே ஆஃப் ஃபண்டி போன்றவற்றின் மூலம் இயற்கை அழகை ரசிக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை மிகவும் கவரக்கூடிய ஒரு நாடுமாகும் இது. இயற்கை தந்த அற்புதங்களைப் போலவே மனதை கவரக்கூடியவைதான் கனடிய நகரங்களும். நவீனமயமானவையும் மிகச்சிறந்தவையும் மக்கள் வசிக்க மிகச்சிறந்த நகரங்களின் பட்டியலில் எப்போதும் இடம் பிடிக்கக்கூடியவையுமாகும் கனடா நாட்டின் நகரங்கள். கனடா தலைநகரான ஒட்டாவா வெயில் காலத்தில் படகு சவாரிக்கும் குளிர்காலத்தில் பனிச்சறுக்கு விளையாட்டிற்கும் பிரபலமாகும். பல்வேறு நாடுகள் மற்றும் கலாச்சாரங்களைச் சேர்ந்த மக்கள் வசிக்கும் டொராண்டோ நகரில் அனைவரையும் கவரக்கூடிய இரண்டு விஷயங்கள் சிஎன் கோபுரம், நானூறு ஏக்கர் ஹை பார்க்குமாகும். ஆண்டுதோறும் நடக்கும் ஜாஸ் ஃபெஸ்டிற்கும் பிரெஞ்சு காலனித்துவ மாதிரி கட்டிடங்களுக்கும் பெயர் பெற்றதாகும் Montreal. Film festival, hot springs, ski ரிசோர்ட்டுகள் போன்றவற்றிற்கு பெயர் பெற்றதாகும் வான்ஃபு நகரம். கியூபெக்கின் சிட்டால் கார்னிவல் டியூகெபிக் போன்றவற்றிற்கு பிரபலமாகும் கியூபெக் நகரம். வளர்ந்த பரந்துபட்ட நகரங்கள், துடிப்பான கலாச்சாரம் மற்றும் இயற்கையின் அழகான கலவை மற்றும் சிறந்த உட்கட்டமைப்பு ஆகியவை உண்மையில் கனடாவின் தனிப்பெரும் சிறப்புகளாகும்.